பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்முடைய ஆண்டவர் உடன்படிக்கையின் ஆண்டவர். நம்முடைய ஆண்டவர் ஒரு மனிதனை அழைக்கும் பொழுது அவனோடு கூட ஒரு உடன்படிக்கை அவர் செய்கிறார். அந்த உடன்படிக்கையிலே ரெண்டு பேரும் செய்யக்கூடிய காரியங்கள் அதில் எழுதப்படுகிறது. அந்த உடன்படிக்கைகளை பாதுகாக்கிற தேவன் நம்முடைய தேவன். பல நேரங்களிலே ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களுக்காக நாம் காத்து நிற்கிறோம். ஆண்டவர் என்னை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று விரும்புகிறோம். ஆசீர்வாதத்தை பெற வாஞ்சிக்காத மனிதர்கள் உலகத்தில் ஒருவரும் கிடையாது. நம் எல்லோருக்குமே இயேசுநாதருடைய ஆசீர்வாதங்கள் தேவை. ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்க வேண்டும். ஆனால் பெயரளவில் தான் இருக்கிறதே ஒழிய அவருடைய ஆசீர்வாதங்களை நிறைவாய் நம்மால் பெற்றுக்கொள்ள முடிவதில்லை. காரணம் என்ன தெரியுமா? அவர் நம்மோடு கூட பண்ணின உடன்படிக்கைகளை நாம் மறந்து விடுகிறோம். ஆதியாகமம் பதினேழாம் அதிகாரம் முதல் வசனத்திலே ஆபிரகாமை அழைத்த தேவன் எழுபத்தைந்து வயதிலே அழைத்தவர் தொன்னூற்றொன்பது வயதிலே திரும்பவும் அந்த உடன்படிக்கையை ஞாபகப்படுத்துகிறார். ஆபிரகாம், நான் சர்வ வல்லமை உள்ள தேவன், நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு. இந்த உடன்படிக்கையை அழகா சொல்றார் பாருங்க. நான் சர்வ வல்லமை உள்ள தேவன், அதில் உனக்கு சந்தேகம் தேவையில்லை. நான் உனக்கு சொன்ன காரியங்கள் ஆசீர்வாதங்களை செய்து முடிப்பதற்கு, உன்னை ஆசீர்வதிப்பதற்கு நான் சர்வ வல்லமை உள்ள தேவனாயிருக்கிறேன். இது உடன்படிக்கையின் ஒரு பகுதி, அவருடைய பகுதி. அதை அவர் தெளிவுபடுத்துகிறார். நான் சர்வ வல்லமை உள்ள தேவன், நான் உனக்கு சொன்ன காரியங்களை எல்லாம் அப்படியே செய்வதற்கு முழு ஆற்றல் உள்ளவனாய் நான் இருக்கிறேன். உடன்படிக்கையின் இரண்டாவது பகுதி நம் நாம் செய்ய வேண்டியது. ஆகவே ஆபிரகாம், நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு.
பிரியமானவர்களே, இந்த காலை வேளையிலே ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களையும் அவர் செய்வேன் என்று சொன்ன அந்த வாக்குத்தத்தங்களையும் நம்முடைய வாழ்க்கையிலே பெற்று நாம் அனுபவிக்க வேண்டுமானால் அவருக்கு முன்பாக நாம் நடந்து கொண்டு உத்தமனாய் இருக்க வேண்டும். நம்முடைய பார்வைகள், யோசனைகள், சிந்தனைகள், செயல்கள், பேச்சுகள் எல்லாவற்றிலும் நாம் உத்தமமாய் இருக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். இந்த நாள் முழுவதும் அவர் உடன்படிக்கையை காக்கிற தேவன், சர்வ வல்லமை உள்ள தேவன். முடியாது என்று நாம் சொல்லுகிற காரியங்களை எல்லாம் இலகுவாய் முடித்து வைக்கிற தேவன். அவரிடத்திலே சொல்லுவோமா? மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, இந்த காலை தியானத்திற்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, இந்த நாளிலும் உடன்படிக்கையை காக்கிற தெய்வம் என்று எங்களோடு நீர் பேசினீர் ஆண்டவரே. தகப்பனே, உமக்கு முன்பாக நடந்து கொண்டு நாங்கள் உத்தமனாய் இருக்க வேண்டும் என்று நீர் விரும்புகிறீரப்பா. அப்பொழுது நீர் செய்வேன் என்று எங்களுக்கு சொன்ன ஒவ்வொரு வாக்கு தத்தங்களையும் நிறைவேற்ற சர்வ வல்லமை உள்ள தேவனாய் நீர் எங்களுக்கு முன்பாய் நிற்கிறதற்காய் ஸ்தோத்திரம். தொடர்ந்து ஆசீர்வதியும், உம்முடைய பிள்ளைகளை காத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன்.